இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இப்படியாக தாவீது சங்கீதத்தில் பாடியிருக்கிறார். என்னுடைய வாழ்நாள் முழுவதும், நான் அந்த உலகத்துல வாழ்கிற நாட்கள் முழுவதும் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லி அவர் உறுதியாக அறிக்கையிடுகிறார். அது மாத்திரமல்ல, நான் கர்த்தருடைய வீட்டில, இந்த உலகத்துல மாத்திரமல்ல, மேலான பரலோகத்திலும் அவரோடு கூட நித்திய காலமாக நான் வாழ போகிறேன் என்று சொல்லி உறுதியாக அவர் சொல்லுகிறார். இந்த கான்பிடன்ட் தாவீதுக்கு எப்படி கிடைக்கிறது? இந்த உறுதியான அறிக்கை எப்படி அவனால செய்ய முடிகிறது? பாருங்க, அந்த வசனத்துக்கு முந்தின வசனத்தை நீங்க பார்த்தீர்கள் என்றால், என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இந்த ஆசீர்வாதத்திற்கு உண்டான வழி என்னன்னு தெரியுமா? அழகாக சொல்லுகிறார், என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அப்படின்னா என்ன? பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தினால என்னை நீர் நிரப்புகிறீர். என்னுடைய வாழ்க்கை அவருடைய அபிஷேகத்தினால நிரம்பி வழிகிறது. அப்படி நிரம்பி வழிவதினால் என்னுடைய வாழ்க்கையில் நடக்க போவது என்ன? நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நான் நிலைத்திருப்பேன். இந்த அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது தாவீதுனால என்ன அறிக்கை செய்ய முடிந்ததோ அதை இன்னைக்கு நாமும் செய்ய முடியும். என்னுடைய வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் தான்ப்பா எனக்கு தொடரும், தீமை என்னை தொடராது. நான் கர்த்தருடைய வீட்டில எப்பொழுதும் நிலைத்திருப்பேன். அந்த கான்பிடென்ட் நமக்கு வருகிறது என்றால் எப்படி வர முடியும்? எப்படி இந்த கான்பிடென்ட் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, ஆவியானவர் நமக்குள்ளாக இருக்கணும். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில வேண்டும். இந்த நன்மையும் கிருபையும் மாத்திரமல்ல, தீமை நம்மை தொடரும் பொழுதும் நம்ம அதை கண்டு பயப்பட மாட்டோம். பாருங்க, சாமுவேல் தாவீதை அபிஷேகம் பண்ணுகிறார். இந்த அபிஷேகம் பண்ணின பிறகுதான் எங்க கோலியாத் வந்து நிற்கிறான். அந்த கோலியாத்தை அவன் எப்படி பார்க்கிறான்? ஒரு சின்ன விளையாட்டு பொம்மை மாதிரி பார்க்கறாங்க. எவ்வளவு ஒரு பெரிய உருவம், அவனை கண்டு பெரிய படையே கலங்கி நிற்குது. ஏன் சவுல் ராஜாவே கலங்கி போய் நிற்கிறார். ஆனா இவனுடைய கண்ணுக்கு ஒரு சின்ன விளையாட்டு புள்ள மாதிரி அவனுக்கு தெரியுது. எப்படி அவனால் அதை பார்க்க முடிகிறது? எப்படி அவன் எப்படி அவனால் அதை நினைத்து பார்க்க முடிகிறது?
இவன் எனக்கு ஒரு சபமும் இல்லை, இந்த தீமை என்னை ஒரு நாளும் அணுகாது, இவன் என்னை மேற்கொள்ள முடியாது என்று சொல்லி அவன் எப்படி அவனால பார்க்க முடிகிறது என்றால், அவன் மேல கர்த்தருடைய அபிஷேகம் இருந்ததுனால, பரிசுத்த ஆவியானவர் அவன் மேல இருந்ததுனால. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இந்த காலை வேளையிலும் உங்களுடைய வாழ்க்கையும் கூட நன்மையும் கிருபையும் தொடர போகுது. ஆமா, நிச்சயமாக தொடரும். நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், என்னைக்காவது நம்ம அபிஷேகத்திற்காக நம்ம ஜெபித்திருப்போமா? ஏசப்பா என்னை உம்முடைய அபிஷேகத்தினால நிரப்புங்க சுவாமி, ஆவியானவருடைய அபிஷேகம் எனக்கு வேணும், அதை எனக்கு தாங்க அப்படி சொல்லி என்னைக்காவது நம்ம ஜெபித்திருப்போமா? எப்பவும் நம்ம ஜெபிக்கிறோம், நன்மைக்கு தாங்க, கிருபை தாங்க, அதை நான் என்னுடைய வாழ்க்கையில நான் தொடுவதெல்லாம் ஆசீர்வாதமா இருக்கணும், தீமை என்னை தொடரக்கூடாது, இப்படிலாம் நம்ம ஜெபிக்கிறோம். ஆனா ஆவியானவருடைய அபிஷேகத்திற்காக என்னைக்காவது ஜெபித்திருக்கோமா? இந்த காலை வேளையில நம்ம செய்ய போற காரியம் என்ன தெரியுமா? ஏசப்பா எனக்கு உங்களுடைய அபிஷேகம் வேணும், ஆவியானவருடைய அபிஷேகம் வேணும், அந்த அபிஷேகத்தை எனக்கு தாங்க. தாவீதுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா எனக்கும் தருவீங்க. என் பாத்திரம் நிரம்பி வழியட்டும், என் வாழ்க்கை அவருடைய அபிஷேகத்தினால நிரம்பி வழியட்டும். இப்படியாக நம்ம ஜெபித்திருக்கோமா? இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போறோங்க. இன்னைக்கு என் கூட சேர்ந்து நீங்க ஜெபிக்கும் பொழுதுதாமே தேவ அபிஷேகம் உங்க மேல இயேசுவின் நாமத்தினால இறங்கட்டும். அந்த அபிஷேகம் உங்க வாழ்க்கையில இறங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை நன்மையும் கிருபையும் நிறைந்ததாக மாறும். அது மாத்திரமல்ல, தீமை உங்களை தொட போவதில்லை. விசுவாசிக்கிறீங்களா? என் கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? ஜெபம் செய்வோம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் தாவீது எவ்வளவு கான்பிடண்டாக சொன்னானோ அதே போல நானும் என் கூட சேர்ந்து ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளும் கான்பிடண்டா சொல்றோம், உறுதியாக சொல்றோம், நன்மையும் கிருபையும் எங்களுடைய வாழ்க்கையில தொடர போகிறது, நன்றி என்று சொல்லி நாங்கள் அறிக்கை இடுகிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட இந்த நன்மையும் கிருபையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு வேண்டியது உம்முடைய அபிஷேகம், பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம். இந்த காலை வேளையில யாரெல்லாம் என் கூட சேர்ந்து இந்த அபிஷேகத்திற்காக ஜெபிக்கிறாங்களோ அவர்கள் மேல உம்முடைய அபிஷேகம் இறங்கும்படியாக ஜெபிக்கிறேனப்பா. அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை இவர் மேல ஊத்துங்க சுவாமி, நிறைவா ஊத்துங்க, நிறைவா ஊத்துங்க சுவாமி. அரை குடம் இல்ல, முக்கா குடம் இல்ல, முழு குடமும் நிரம்பி வழியட்டும், முழு பாத்திரமும் நிரம்பி வழியட்டும். அவருடைய வாழ்க்கை என்கிற அந்த பாத்திரம் முழுமையாக நிரம்பி வழியட்டும் சுவாமி. அந்த அபிஷேகத்தினால் இவர்களை நிரப்பி நன்மையும் கிருபையும் இவர்கள் வாழ்நாள் முழுவதும் தொடரட்டும் சுவாமி. அது மாத்திரமல்ல, தீமை இவர்களை அண்டாதபடி நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.